அக்கா, எந்த ஊருக்கா?
நாங்கள் கரூர் மாவட்டங்க.
அக்கா, கரூரில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்தது இல்லை, இதுக்கப்புறம் கரூர் எப்படிக்கா இருக்கு? மக்கள் மக்கள் என்ன சொல்றாங்க?
இவ்வளோ நாளாக எப்படி இருந்துச்சு தெரியாது. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம்தான் இப்போ டிவிக்கே வந்தே ஆகணும்னு சொல்லி கரூர் மக்கள்லாம் ரொம்ப ஆர்வ ஆர்வத்தோடு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி கூட உறுப்பினர் அட்டை போடுறதுக்கெலாம் யாரும் முன் வரலை. இப்போ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வாண்டடாக வந்து உறுப்பினர் அட்டை எனக்கு போட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த அளவுக்கு டிவிக்கே முன்னேறிடுச்சு.
தப்பு தப்பு யார் மேலன்னு சொல்றாங்க அங்க?
முழுக்க முழுக்க மக்களுக்கே தெரியும் டிஎம்கேன்னு. இதை நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. டிவிக்கே வந்து கண்டிப்பாக ஆட்சிக்கு வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அப்போ தெரியும் கரூரோட வேல்யூ.
மீண்டும் கரூருக்கு வருவாராக்கா?
கண்டிப்பாக வருவார். இந்த சம்பவத்துக்கு முடிஞ்சதுனால இதுக்காகவே வருவார். கண்டிப்பாக வரணும் எங்களை கேட்டால். அப்போ தான் வந்து நாங்கள் ரிவெஞ்ச் அடித்து காட்டுறோம் பாருங்கள்.
அக்கா, திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஏன் முடியாது?
வெற்றி பெறுவாரா?
ஏன் முடியாது? ஏன் அவங்க தான் தமிழ்நாட்டவே ஆளணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்குதா? மற்ற ஆட்சியெல்லாம் வரவே கூடாதா? ஒரு மாற்றம் தான் கொடுத்து பார்ப்போமே. ஒரே ஆட்சியே இருக்கணும்னு அவசியம் இல்லையே. கொஞ்சம் மாற்றத்தை கொடுத்து பார்ப்போம்.
ஐம்பது ஆண்டு கால ஆட்சி, அதை எதிர்த்து அரசியல் பண்ண முடியுமா நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக பண்ணலாம். முயன்றால் முடியாது எதுவுமே இல்லை. கண்டிப்பாக பண்ணலாம்.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் மக்கள் எல்லாம் மறுபடியும் எங்களுக்கு தான் மேலும் மேலும் ஆதரவு வருது. ஆதரவு எங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. இந்த வாட்டி டி டிஎம்கே பயங்கரமான வீழ்ச்சி அடையும் கரூரில். டிவிகே தான் இந்த வாட்டி வரும் கரூரில். கரூரை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி டிஎம்கே தான். டிஎம்கே ஒழிச்சிட்டு டிவிகே தான் வரும்.
மக்கள் என்னென்ன பேசிக்கிறாங்க அந்த சம்பவத்தை குறித்து?
அது மக்களுக்கே தெரியுங்க எ எதனால் நடந்தது. க குறிப்பான கரெக்டான பாதுகாப்பு கொடுத்துருந்தா இந்த மாதிரி நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் கேட்ட இடம் ஒன்று, ஆனால் கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு ஒதுக்கின இடம் ஒன்று. அந்த ஒதுக்கின இடமும் குறுகிய சாலையாக போச்சு. அதுவும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சாக்கடையெல்லாம் போகிற அளவுக்கு எங்களுக்கு குறுகிய சாலையை கொடுத்துட்டாங்க. அந்த இடத்துல இருந்து நாங்கள் களப்பணி ஆடுறதுனால சொல்கிறோம். அதனால தாங்க இந்த மாதிரி இஷ்யூ நடந்தது. அதனால தான்
இந்த மக்கள் அது இதுக்கப்புறம் விஜய் கூட்டத்துக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மேலும் மேலும் வருவாங்க. கூட்டம் இன்னமும் அதிகமாக தான் ஆகுமே தவிர குறையவே குறையாது, வாய்ப்பே இல்லை.
மீண்டும் கரூருக்கு வருவாரா விஜய்?
வருவாருங்க, கண்டிப்பாக வருவாருங்க. இப்போ அவருக்கு எங்களுக்கு கரெக்டான இது கவர்மெண்ட் கரெக்டான பாதுகாப்பு கொடுக்காதனால இப்போ வர முடியல. இல்லைன்னா இப்போ பாதிக்கப்பட்டவங்களை பார்க்க தளபதி நேராக கரூர் வரதாக தான் இருந்தது. இப்போ மீண்டும் க மறு கண்டிப்பாக மறுபடியும் களப்பணிக்கு வருவார் தளபதி. வருவார், கரூருக்கும் வராரு, சுற்றுப்பயணம் கரூரும் வருவார்.
கரூருக்கு வர்றாரு. ஆனா இப்ப ஏதாவது சட்ட சிக்கல் இருக்கா திரும்பி அவர் வெளில வர்றதுக்கு?
சட்ட சிக்கல் எதுவும் கிடையாது. இனிமேல் வரும் வருங்காலத்தில் கோர்ட்டு மூலியமாக தானே வரப்போகுது. கோர்ட்டில் எல்லாமே ஆர்டர் வாங்கிட்டு கண்டிப்பாக சுற்றுப்பயணம் வராரு. எல்லா மாவட்டங்களுக்கும் வர வேண்டிய வரவேன்னு த தளபதியே சொல்லியிருக்காரு.
நான் இத்தனை தலைவர் இருக்கும்போது ஏன் தளபதி வரணும்னு நினைக்கிறீங்க?
நான் இத்தனை கரப்ஷனு, பசங்களுக்கு படித்த பசங்களுக்கு வேலை இல்லை, ஆட்சியே கூலி குடியில் மூழ்கி இருக்குது. அதுக்காக நல்ல மக்களுக்கு நல்லது செய்யணும் தளபதி வந்தால் அவனை வேறு வழியில்
திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
பண்ணிட்டு தானே இருக்கோம். இப்போவே நாங்கள் பண்ணிட்டு தானே இருக்கோம். இதுவே அரசியல் தானே.
வெற்றி பெற முடியுமா?
வெற்றி கண்டிப்பாக இருபத்தி ஆறில் நிச்சயம் உண்டு. நீங்களும் பார்க்க தானே போகிறீங்க.
இனி விஜய் கூட்டம் பாதுகாப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இனிமேல் பலத்த பாதுகாப்பு இருக்கும். அதுக்கு தான் தொண்டர் படை நியமிச்சிருக்காங்க. கண்டிப்பாக தொண்டர்கள் நாங்களும் பாதுகாப்பு கொடுப்போம்.